அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபய ராசி, ராசிகளில் உபய ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா, ஏற்கனவே வைகாசியில மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் 26ஆம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி 13, ஆனி 18, ஆனி 23 இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி 2, ஆனி 29, ஆனி 30, ஆனி 32 என்ற 4 தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசி நேயர்களே வணக்கம். விருச்சகம் அப்படிங்கிறது தேலை சின்னமாக கொண்ட ராசி, காலபுருஷ தத்துவனின் 8வது ராசி, 8 வழக்கு வெற்றியை தரக்கூடிய ராசி. இந்த விருச்சக ராசி ராசிநாதன் செவ்வாயே 6ஆம் அதிபதி. பெரும்பாலும் விருச்சக ராசிக்காரங்க அதிகமா உடல் நோயோட தான் இருப்பாங்க. அதிகமா நோய் தொந்தரவு தொல்லையோட இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்க. அவங்க எப்பவுமே தான், எந்த டைம் அந்த டைம் இல்லை, கொஞ்ச நாள் தலை வலிக்குதுங்க, கொஞ்ச நாள் கால் வலிக்குது, அது வயதை பொறுத்து. பெரும்பாலும் விருச்சக ராசி சிறு குழந்தைகளுக்கே அடிக்கடி உடம்புல தொந்தரவு தொல்லைகள் வருவதை நான் எத்தனையோ பேர் வந்து பார்த்திருக்கேன். ஆனால் விருச்சக ராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் கட்டாயம் அந்த குழந்தையோட உடல் ஆரோக்கியத்துல நம்ம கவனமா பார்த்துக்கணுங்க. அது வந்து நம்ம குழந்தை ஒரு பெற்றோருடைய கடமை.
அவங்க முன் ஜென்மத்தில் செய்த பாவ வினைகளை தீர்ப்பதற்காக மட்டும்தான் பிறந்திருக்காங்க. அப்ப சில இன்பங்களையும் சில துன்பங்களையும் அடைவார்கள். துன்பங்கள் எல்லாமே நோய் நொடி மூலமாக, நம்பிக்கை துரோகமாக, ஏமாற்றமாக, இதை தான் விருச்சக ராசிக்காரங்க நிறைய சந்திப்பாங்க. விருச்சக ராசி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசி குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சக ராசி நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல தனியா ஸ்பெஷல் கவனம் கட்டாயம் செலுத்துங்கள். இந்த சிறப்பு கவனம் செலுத்துவதன் மூலமாகவும் நல் இறை வழிபாடு, நல் எண்ணம், நல் சிந்தனை, நல் நண்பர்கள், நல்ல செயல்கள், நல்ல உடல் ஆரோக்கியமாக பார்த்து கொள்வதன் மூலமாக இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் தன் முன் ஜென்ம கர்ம வினைகளை மிகச் சிறப்பாக கடந்து வாழ்க்கையில் மேன்மை அடையலாம் அப்படி என்பது என்னுடைய அனுபவத்தால் நான் தெரிந்து கொண்ட விஷயம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். இது வந்து உங்க ராசியுடைய பொது பலன் தான். அப்போ உங்க சொந்த ஜாதகத்தை நீங்க கட்டாயம் பார்த்துக்கோங்க. உங்க சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுதிகள் நடந்தால் நீங்க நன்மையான செயல் விஷயங்களை அடைவீர்கள், அடைந்தும் இருப்பீர்கள். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 12-13 ஆண்டுகளாகவே தொடர் துன்பத்தை தான் சந்திச்சுட்டு வர்றாங்க. 2012 ஏழரை சனி ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை அர்த்தாஷ்டம சனி வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்றும் தொடர்கிறது. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி விலகப் போகிறது. சரி, இந்த ஆணி மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எங்கே இருக்கிறார்? சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். உடல் எரிச்சல், உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை, கொஞ்ச நேரம் வெயிலில் போயிட்டு வந்தா கூட உங்களுக்கு வேர்க்குரு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உடம்பை சிறப்பாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும்தான் உங்களுக்கு இப்போது சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆலோசனை. இரண்டாம் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வரும். வருத்தம் ஏற்பட்ட பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஏமாந்து போய்விட்டோமோ என்று நினைத்த பணம் கட்டாயம் உங்களிடமிருந்து திரும்ப வரும். புதிதாக ஏமாறக்கூடாது, கொஞ்சம் கவனமாக. ராசிநாதன் கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் ஏமாந்து புதிதாக ஏமாந்து போகவும் வாய்ப்புண்டு. முன்பு ஏமாந்து போன பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏமாற்றி போன நண்பன், ஏமாற்றி போன உறவினர் திரும்ப உங்களுடன் வந்து என் தவறை மன்னித்து விடுங்கள் என்று பேசுவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதனால் வரக்கூடிய நண்பர்கள், ஏமாற்றி சென்ற நண்பர்கள், ஏமாற்றி சென்ற உறவினர்களை சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை சுய பரிசோதனை செய்து நீங்கள் முடிவெடுத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கான வாய்ப்புகள் ஏற்படுமாங்கிறது மட்டும்தான் அந்த ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது. வரக்கூடிய நபரின் தரம் அறிந்து நீங்கள் சேர்த்துக் கொள்வதும் விலக்கிக் கொள்வதும் உங்களுடைய சொந்த முடிவுக்குட்பட்டது. 3, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி சனி 4இல் இருக்கிறார். இளைய சகோதரனால் நன்மை அடையும்.
சகோதரனுடைய சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதரன் இந்த இடத்தை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணா, நான் வேற பக்கம் இடம் வாங்கி வீடு கட்டிக் கொள்கிறேன் என்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. சகோதர வழியால் கட்டாயம் லாபம் அடைவீர்கள். அந்த மூன்றாம் அதிபதி சனியை குருவினுடைய பார்வை இருக்கிறது. வீடு வேலை ஆரம்பிச்சு ரொம்ப நாளா அப்படி சும்மா கிடக்குதுங்க. நாளில் சனி ராகு இருக்கிறது. அதெல்லாம் வீடு வேலையை ஆரம்பித்து கிடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவ பணங்காசை வேற பக்கம் திரட்டி கொண்டாவது நீங்கள் அந்த வீடு வேலையை முடிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுத்திருக்கும். சித்திரை மாசமே உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிவிட்டது. இந்த குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தில் விழுவதால் உங்கள் தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் சிறக்கும். மனை வேலைகள் பூர்த்தியடையும். படித்து கொண்டிருக்கிற பட்டதாரி இளைஞர்களுக்கு பட்டப்படிப்பை மிகச் சிறப்பாக முடித்து வேலை வாய்ப்பை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை செய்யும். அடுத்து 5ஆம் அதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்தில். பழைய சொத்தை விற்று புதிய சொத்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாட்டனார் அப்பாவின் அப்பா இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். எதிரியால் லாபம் கிடைக்கும். எதிரி செய்த இடையூறால் தேங்கி போன ஒரு வேலை இப்பொழுது சுகமாக முடியும். 6இல் சுக்கிரன் இருக்கிறார். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய கண் மீது உங்களுக்கு கவனம் தேவை. கண் சிவத்தல், கண் எரிச்சல் ஏற்படுதல், சிறுநீரில் எரிச்சல் வருதல், இந்த மாதிரியான தொந்தரவு தொல்லைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறுநீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லை இருந்தால் சிறிதாக இருக்கும் பொழுதே நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. மனைவியின் கர்ப்பப்பை சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட்டால் அதை நீங்கள் சரி செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து 7, உங்கள் ராசியின் 7ஆம் அதிபதி சுக்கிரன் இந்த மாதத்தின் 15ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்திலே வந்து அமரப்போகிறார். அப்ப பெண் தேடி கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசி இளைஞர்களுக்கு ஆனி மாதம் 15 தேதிக்கு மேல் நல்ல பெண் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல பெண் சம்பந்தமாகி உங்களுக்கு ஆவணி மாதத்தில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளை மிகச் சிறப்பாக செய்து தரப்போகிறார் இந்த சுக்கிர பகவான். ஆனி மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு நன்மைகளாக. அடுத்து 8, 8ஆம் அதிபதி புதன் பகவான் 8இலே ஆட்சி பெற்றிருக்கிறார். அட்டமாதிபதி ஆட்சி பெற்றால் ஆயுள் தீர்க்கம். அப்ப ஆயுள் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வழக்குகள் கூட உங்களுக்கு ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு மேல் வழக்குகள் இருந்து விடுபடுவீர்கள். வழக்குகள் சுமூகமான தீர்வுகள் ஏற்படும். நீதிமன்றத்தை விட்டு வெளியே உங்களை வழக்குகளை தீர்த்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு செய்யும். அடுத்து 9ஆம் அதிபதி சந்திரனே உங்களுடைய ராசிநாதனாக நீச்சம் பெற்று உங்களுக்கு உட்கார்ந்திருக்கிறார். 9 கூட சந்திரன் நீச்சம் பெற்றதால் அப்பாவினுடனான உறவு, உடல் ஆரோக்கியம் இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். ஒரு சில விருச்சக ராசிக்காரர்கள் தந்தையை தந்தை என்று அழைத்தே சில ஆண்டுகள், சில மாதங்கள், சில நாட்கள் ஆகியிருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கும் தன் தந்தைக்குமான உறவு சுமார், தாய்க்குமான உறவே சுமார் தான். விருச்சகத்திற்கு 9ஆம் அதிபதி சந்திரன் மனோகாரகன் தாய். அப்ப தாய் தந்தையை விட்டு பிரிந்து போய் வாழ்வது, வெளிநாடு வெளியூர் சென்று விடுவது, இது நன்மையான செயல் விஷயங்களை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு செய்யும்.
10 10இல் செவ்வாய் கேது, 10ஆம் அதிபதி சூரியன் 8இல். இப்போது தனியார் வேலை கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அரசு துறை வேலை சார்ந்த விஷயங்களை இந்த ஒரு மாதம் முயற்சி செய்வது அவ்வளவு ஒன்று சுகமான பலன் விஷயங்களை செய்யாது. அடுத்த மாதம் ஆடி மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் அரசாங்க வேலை அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போது முயற்சிகள் மட்டும் செய்யுங்கள். எங்கேனும் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம், கவனமாக இருங்கள். அடுத்து 11 11ஆம் அதிபதி புதன் பகவான் தற்சமயம் ஆட்சியாக இருக்கிறார். அடுத்த ஒரு மாத வாரத்திற்கு பிறகு, அதாவது ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் வரப்போகிறார். 11ஆம் அதிபதி 9 இருப்பது தந்தை வழியில் லாபம். தந்தை வழி சொத்து உங்களுக்கு பேரில் எழுதி வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தந்தை வழி சொத்து பிரச்சனையாக இருந்தது. பிரச்சனைகள் சுமூகமாக முடிந்து நல்ல வழி நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியவே பார்க்க போகிறார். சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பது ஆடம்பரமான உடை அணியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கார் வாங்க வேண்டும் என்று விருச்சக ராசிக்காரர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற விருச்சக ராசிக்காரர்களுக்கு கார் வாங்குவதற்கான பாக்கிய அமைப்பு விஷயங்களை கட்டாயம் இந்த ஒரு மாத காலத்திற்குள், ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்குள் கார் வாங்குவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். நல்ல செயல் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தும். விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அனுசம், கேட்டை, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு, விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களோட நட்சத்திராதிபதி 8இல் இருப்பதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுவாசம் சம்பந்தமான சிறு கோளாறுகள் ஏற்படும். உணவு செரித்ததற்கு பின்பு உணவு உண்பது மிக நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். அனுச ராசிக்காரர்களுக்கு, அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று ராகுவோடு இருப்பதால் தோலில் அலர்ஜி ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் சிறிதாக இருக்கும் பொழுதே பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்றது. அடுத்து கேட்டை புதன், புதனின் நட்சத்திரத்தில் புதன் நட்சத்திராதிபதி ஆட்சியில் இருக்கிறார். புதன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இடம், வீடு, மண், மனை வாங்குவதற்கோ உங்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்து கொள்வதற்கோ மிகச்சிறந்த நற்பலன்களை செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. அம்மாவின் உடலில் மீது கட்டாயம் அக்கறை செலுத்துங்கள். விருச்சக ராசிக்காரர்கள் நீர் ராசி திருச்செந்தூர் சென்று முருக பகவானை வழிபாடு செய்வது, வியாழன் அல்லது பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நன்மைகளை செய்யும். அருகிலுள்ள காளி, துர்கை, பிடாரி போன்ற துஷ்ட தெய்வங்களை ராகுகால வேளையில் வழிபாடு செய்வதும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும். விருச்சக ராசிக்காரர்கள் எல்லா துன்பத்திலிருந்தும் விடுபட்டு நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.